ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். எதுக்குன்னா இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் அதனால் சிவன் கோயிலுக்கு போவாங்க. நாங்கள் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜாலியாக இருந்தது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நிறைய பேர் வந்தாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. அது எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், அன்னதானம் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருந்தது. வே வயிறு நிறைய சாப்பிட்டு சிவனுடைய அருளும் பெற்று வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கே வந்து இப்போ சிறப்பாக அப் அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்தால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சும்மா
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட் செட்டிங்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ கூட்டம். எங்கள் அம்மாவும் எங்கள் தம்பி முன்னாடி உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அதிகமாக கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போக போக எவ்வளோ எங்கேருந்து கூட்டம் வந்தாங்கன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ். செம்ம கூட்டம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னு. இப்போ வந்து சாமியோட நந்தி இது வந்து இது பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பூஜை பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாலாபிஷேகம் பண்ணிட்டுருக்காங்க சிவன். இப்போ லிங்கத்துக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து அங்கே போன வரைக்கும் எங்களுக்கு மன நிம்மதியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜாலியாக இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க, நல்லா ஒத்துழைப்பு தந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அங்கே போயிட்டு உடனே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்லாம் வந்து உங்களை நாங்கள் மொபைலில் பார்த்துருக்கோம், நீங்கள் வந்து யூடியூபர் தானே யூடியூபர் தானேன்னு கேட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கும் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் இப்போ நாங்கள் இந்த லெவலுக்கு வந்தோம். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களா? இப்போ உங்களை உங்களுக்கு சிவனோட அருள் நல்லா மன நிம்மதியாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நல்ல இதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யார் யாரெல்லாம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போ போகணுன்னு நினச்சி போக முடியலையோ அவங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவனுடைய அருள் முழுசாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் சிவனுடைய அருள் கிடைக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாய. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
பாய் பாய். கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.
பாய் பாய் கமெண்ட் பண்ணுங்கண்ணா.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். பாய் பாய் பாய்.